வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, Team work, அதாவது ஒருமித்து போட்டியிடுவது. சின்ன கதை மூலம் உங்களுக்கு சொல்கிறேன். முயல் ஆமை, நம்ம முயலாமைன்னு சொல்லுவோம். இதை வந்து ஒரு நாலு செஞ்சுரியாக வைக்கணும். முயலுக்கும் ஆமைக்கும் போட்டி நடக்குது. முதல்ல வந்து ஆமை ஜெயிக்கும், எல்லாருக்கும் தெரியும். முயல் தோற்று போயிடும். This is called slow and steady wins the race. இதுதான் ஃபஸ்ட் பார்ட். இன்னொரு காலம் கழித்து முயலுக்கு ஒரு ஞானோதயம் வரும். ஐயோ, நம்ம வேகமாக ஓடுற ஆளாச்சு, நம்ம எப்படி தோத்தோம் அப்படின்னு. அப்போ முயல் போய் ஆமைகிட்ட போட்டி கேட்குது. ரெண்டு பேரும் போட்டிக்கு ஓடுறாங்க. இப்போ முயல் ஜெயிக்குது. ஏன்னா once bitten twice shy. So this is called fast and steady wins race. மொதல் இது slow and steady wins race, this is fast and steady wins race. இன்னும் கொஞ்சம் காலம் ஆச்சுது. இந்த அடுத்த காலத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, ஆமைக்கு ஒரு விஷயம் தோணுது. என்னடா இது, நம்ம ஒரு டைம் ஜெயிக்கிறோம், அவன் ஒரு டைம் ஜெயிக்கிறான், ஒரு சூட்சுமம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முயலை போய் கேட்குது. முயலே முயலே வா, இன்னொரு டைம் ஒரு போட்டி. முயல் மமதையோட எஸ் அப்படிங்குது. ஆனால் ஆமை ஒரு சின்ன கண்டிஷன் போட்டுது. என்ன கண்டிஷன் போட்டுதுன்னா அப்படின்னா, இப்போ நம்ம ஓடுற ஓட்டம் டார்கெட்டு ஒரே தான், ஆனால் நம்மளுடைய பாதை தான் வேறு. முயல் ஒத்துக்கிடுது. ஓடுனாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தா ஒரு ரிவர், ஒரு ஆறு ஓடுது. முயல் வேகமாக ஓடி உட்காந்துடுது. ஆமை பின்னாடி வருது, மெதுவாக இறங்கி நீந்தி அக்கறைக்கு போயிடுது. இப்போ ரெண்டாவது முறை ஜெயிச்சதே முயல், அது தரையில் வேகமாக ஓடக்கூடிய அனிமல், அதனால் ஜெயிச்சது. அதை புரிஞ்சுக்கிட்ட ஆமைக்கு நமக்கு திறமை எங்கே இருக்குது, தண்ணியில் இருக்குது. அப்போ நம்ம தண்ணியை நம்ம ஒரு பாட்டாக வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஜெயிக்குது. This is called work on your strength. உங்கள் திறமை மேல் நம்பிக்கை வைக்கிறது. இதை தாண்டி அடுத்து இந்த நூற்றாண்டு வருது. ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிறாங்க. எப்பா நமக்கு டார்கெட் ஒரே டார்கெட்டு, ரெண்டு பேருமே அக்கறைக்கு போகணும், போட்டியிலும் இருவரும் சேர்ந்தே ஓடலாம். ரெண்டு பேரும் சேர்ந்தே முடிவு பண்ணுறாங்க. சரிப்பா நீயும் நானும் சேர்ந்தே ஓடுவோம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, வேகமாக ஓடக்கூடிய முயல் தரையில், அப்போ ஆமை வந்து முயல் மேலே உட்காந்துருச்சு. அதுக்கப்புறம் தண்ணி வந்த பிறகு வேகமாக கூடிய நீந்தக்கூடியது ஆமை, ஆமை மேலே முயல் உட்காந்துது. அக்கறைக்கு சீக்கிரம் போயிட்டாங்க. கடவுள் திறமை இல்லாதவர்களை படைக்கவே இல்லை. எப்படி தரையில் வந்து முயலுக்கு வேகம் இருக்குதோ அதே மாதிரி தண்ணீரில் வந்து எப்படி ஆமைக்கு வேகம் இருக்குதோ அதே மாதிரி ஒவ்வொரு இளைஞனுக்கும் ஒவ்வொரு யுவதிக்கும் ஒரு திறமை இருக்கிறது. அப்போ உங்களுடைய துணைக்கு யாரோ ஒருவரை வைத்து கொண்டால் அவரும் உங்களை போல ஒரு திறமை உள்ளவர் தான். அந்த திறமை உள்ளவருடைய திறமையும் உங்கள் திறமையும் சேர்ந்து ஜெயிக்கிற ஒரே டார்கெட்டு வெற்றி. அப்போ நீங்கள் ரெண்டு போட்டியாளர்கள், திறமையான போட்டியாளர்கள். ஆனால் உனக்கு சில சூப்பர் டேலண்ட் இருக்குது, அவங்களுக்கு இன்னொரு சூப்பர் டேலண்ட் இருக்குது. ரெண்டு கூட்டுங்க, அதில் மல்டிப்ளை பண்ணுங்கள், ரெண்டு பேரும் ஜெயிப்பீங்க. This is called team work. இன்றைய காலகட்டத்தில் போட்டித் தேர்வு என்பது தனியாக இல்லை, சேர்ந்து டீமாக ரெண்டு பேர் சேர்ந்து ஒர்க் பண்ணிங்கன்னா நிச்சயமாக இருவருக்கும் வெற்றி. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.